Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோவில் சீரியஸாகவும் இல்லாமல் விளையாட்டுத்தனமும் இல்லாமல் அப்படி சும்மா மார்க்கெட்டில் பணத்தை போட்டு வச்சோம்னா அது பாட்டுக்கு பணம் வளருமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு இங்கே ஒரு ஸ்டாக் வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் பற்றி நான் 2-3 வீடியோ ஏற்கனவே ஒவ்வொரு வருஷமும் போட்டிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு செம்மையான ஸ்டாக் தான். இப்போ தான் மறுபடியும் அந்த ஸ்டாக் வந்து பெருசாக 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 மேலே வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் என்ன, இந்த ஸ்டாக்குக்கு என்னுடைய அனாலிசிஸில் டார்கெட் 1, டார்கெட் 2 அண்ட் அல்டிமேட் டார்கெட் அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி நிஜமாகவே
ஒவ்வொரு நாளும் சூப்பராக போயிட்டுருக்கிற இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற புது வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபேன்ஸில் இவ்வளவு
நாளும் இன்னும் ஜாயின் பண்ணாமல் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கமேன்னு நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I use to call it as 10K magic always. 10,000 ரூபா வச்சுட்டு எதாவது செய்ய முடியுமா? இந்த மிடில் கிளாஸ் லைஃப் விட்டு வெளியே வர முடியுமா? சீக்கிரம் ரிட்டையர் ஆக முடியுமா? ஐ மீன் டு சே சீக்கிரம் லைஃப்பில் செட்டில் ஆகி ஹாப்பியாக இருக்க முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் ட்ரேடிங் டிப்ஸ் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 டிப்ஸ் வந்துடும். இந்த 30 டிப்ஸுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ்னால் நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிற மாதிரி ஒரு சமயத்தில் ஒரு ட்ரேடிங் ஒரு லாட் எடுத்து பண்ணுறதுக்கு 600 ருப்பீஸோ 800 ருப்பீஸோ 1000ஓ 1500ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10K 10Kன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அப்படியே ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த 10,000 ரூபாய் ஃபுல்லாக யூஸ் பண்ணவே மாட்டோம். நான் சொன்ன மாதிரி ஒரு 600 ரூபாய், 800 ரூபாய், 1000, 2000 அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இந்த சூப்பர் ஃபேன்ஸில் வந்து 3 ஹைலைட்டு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே இருப்பேன், பெருமையாகவும் சொல்லிகிட்டு இருப்பேன். இந்த first highlight, working capital itself very low. As I said 10K 10,000 ரூபா இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையப்படாது. இதுக்குள்ளேயே நம்ம வந்து மேஜிக் பண்ணிடலாம். ரெண்டாவது ஹைலைட்டு, இந்த ஸ்டைல் ஆஃப் ட்ரேட் பண்ணும்போது கேபிட்டலே ரொம்ப கம்மி, ரிஸ்க் லெவல் கம்மி. அண்ட் இங்கே ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், அல்லது இல்லாமலே கூட இருக்கலாம், லாஸே வராமல் கூட இருக்கும். மூணாவது ஹைலைட்டு, அது ரொம்ப சூப்பர், எனக்கு பிடிச்சது. யாராவது ஒருத்தர் என்ன படிப்பு படிச்சிருந்தாலும், என்ன பேக்ரவுண்டாக இருந்தாலும், என்ன வயசாக இருந்தாலும், ஷேர் மார்க்கெட்னு என்னன்னு தெரியாமல் கூட இருந்தாலும் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்துட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் கூட அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் அவராகவே ரெனியூ பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன மாதம், அதுக்கு மொதல் மாதம், ஏன் போன வருஷம் இருந்த சப்ஸ்கிரைபரில் ரொம்ப ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது அவங்களும் பெருசாக வளர்ந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் சில பேர்லாம் வந்து சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் நிறைய சம்பாதிச்சிட்டோம், இன்னும் பெருசாக வேணும் அப்படின்னு இந்த bullsStreet கசினோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெருசாக பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி எண்ட் ஆஃப் the வீடியோவில் பார்க்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 7,999 per month. இந்த சப்ஸ்கிரிப்ஷனை இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ என்ன யோசிப்பீங்கன்னா, உடனே ஜாயின் பண்ணுமா, அது என்ன அவ்வளோ அவசரமாக, மெதுவாக ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கலாம். ஆனால் என்னென்னா, நான் சொல்லக்கூடிய அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்னென்ன, மார்க்கெட்டில் ஒரு நாளில் ஒரு ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு, ஒரு ஸ்பர்ட்டு, ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு தான் வெடித்து கிளம்பி வரும். ஆல் ஆஃப் அ சடன் வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த கமர்ஷியல் மோட்டிவும் கிடையாது. எர்லியஸ்ட் பாசிபிள்னா இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே லிங்க் அந்த பேமெண்ட் கேட்வே வழியாக சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்துடுங்க. இது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் இந்த ஸ்டாக் சொன்னேன் இல்லையா, அப்படி சீரியஸாகவும் இல்லாமல், விளையாட்டுத்தனம் இல்லாமல், இப்படி இல்லாமல், அப்படி இல்லாமல் பணத்தை போட்டோம்னா பணம் அது பாட்டுக்கு நம்ம தூங்குனா கூட வளரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாக் அப்படின்னா, அந்த ஏஸ் இன்வெஸ்டர் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா இருந்தார் இல்லையா, ஸோ அவர் பேக்கப் பண்ண நசாரா டெக்னாலஜி அந்த ஐபிஓ வரும்போது பெருசாக அதை பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி அப்பயே வீடியோ நான் போட்டிருக்கேன். ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது நம்ம சேனலில். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நான் ரிவ்யூ பண்ணியிருப்பேன். ஸோ இது one of the stock. So அவருடைய பேக்கப்பில் வந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் வந்து பலத்தை அடி வாங்குச்சு. இப்போ மறுபடியும் ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கு மேலே வந்துட்டுருக்கு. ஏன் இந்த ஸ்டாக் பற்றி நம்ம பேசணும்னா, நான் ஐடின்னு சொன்னாலே எப்போவுமே வந்து கோர் ஐடி இருக்குல்லையே, கோர் ஐடி வந்து இருக்கும், காலங்காலமாக இருக்கும், சிவில் இன்ஜினியரிங் மாதிரி அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு லிமிட்டட் க்ரோத் தான் இருக்கும். பெருசாக வந்து ஒரு பூமு, ஒரு ஸ்பெக் அதெல்லாம் வராது. ஸோ இதுவும் ஐடி ஸ்டாக் தான். இந்த ஐடி ஸ்டாக் ஏன் இதை பெருசாக நம்ம எடுத்து பேசணும்னா, ஒரு காம்படிஷன் இல்லாத ஒரு டொமைனில் இருக்காங்க. மொபைல் gaming பண்ணுறதுக்கான ஒரு கம்பெனியாக இருக்குது. ஸோ மொபைல் கேமிங்கிறது வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த online rummy விளையாட்டுக்கு அப்புறம் டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு ரெவன்யூன்னு பார்த்தோம்னா இந்த மொபைல் gaming தான். இந்த மொபைல் கேமிங்கில் வந்து பெருசாக காம்படிஷன் கிடையாது. ஒருவேளை இந்த ரிலையன்ஸ் அம்பானி வந்து ஏதாச்சும் ஜியோ gaming அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஃப்ளோட் பண்ணி விட்டால் கூட அது மெதுவாக தான் ஒரு மேலே வரும். அவர் அங்கேருந்து ஆளை கூட்டு வந்து வாங்க சொல்லுவார், அது மெதுவாக தான் வரும். ஆனால் இங்கே இந்த Nazara technology on its own வளர்ந்துட்டுருக்கு. இப்போ எதுக்காக இதை பேசணும், ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டால், இந்த ஜீரோத்தான்னு ஒரு ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, ஸோ அதோடைய கோ ஃபவுண்டர் நிக்கில் காமத் அவர் ஏற்கனவே இந்த நசரா டெக்னாலஜியில் ஒரு 1% வந்து ஸ்டாக் அவர் பர்சனல் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறாரு. இப்போ அதே அவரோட பர்சனல் அக்கௌண்ட்டில் பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் அந்த ஸ்டாக்கை வந்து 3.5% வரைக்கும் ஹைக் பண்ணிக்க போகிறேன், இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்ற மாதிரி வந்து ஒரு அதிகாரப்பூர்வமற்ற செய்தி வந்துட்டுருக்கு. அப்போ என்ன புரியுது, இந்த மாதிரி வந்து ஒரு புரோக்கிங் ஃபேர்ம் வச்சுருக்கக்கூடிய புரோக்கர்ஸ் எப்படி, புரோக்கர்ஸோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு தெரியும்ல உங்களுக்கு, அது சொல்ல வேண்டாம். ஸோ அவங்களே வந்து இந்த ஸ்டாக்கில் வந்து கண்ணை வைக்கிறாங்க, பார்க்குறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற போது இந்த ஸ்டாக் மேலே போயிடும் அப்படின்னு புரியுது நமக்கு. இப்போ இந்த ஸ்டாக்கோட என்னுடைய அனாலிசிஸ் உங்களுக்கு தெரியும். அனாலிசிஸ் எப்போவுமே வந்து சார்ட் பேட்டர்ன் கிடையாது, கேண்டில் ஸ்டிக் கிடையாது, எல்லாமே வந்து இன்ஸ்டிங்க்ட் பேஸ்டு தான். And sometimes I use to use astrology and வேறு சில கேப்பபிலிட்டிஸ் என்கிட்ட இருக்குது. அதை சொல்லக்கூடாது, சொன்னால் கொஞ்சம் தற்பெருமையாக போயிடும். அது வேறு ஒரு நாள் நம்ம ஹாலிடேஸில் பேசுவோம். இந்த ஸ்டாக்குக்கு என்னுடைய பர்சனல் அனாலிசிஸில் என்ன டார்கெட்ஸ் போகும், டார்கெட் 1 அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி என்ன கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அரௌண்ட் 800 ருபீஸ் போயிட்டுருக்கு. இந்த ஸ்டாக்கோட year low and year high பார்த்தோம்னா, so year low comes about 480 rupees 35 paisa. It falls on 17th November போன வருஷம். அண்ட் இயர் ஹை இந்த வருஷம் தான் 814 rupees 85 paise 31st August, சில நாட்கள் முன்னாடி தான். இப்போ இந்த ஸ்டாக் வந்து இயர் லோலேருந்து இயர் ஹை எவ்வளோ கெயின் கொடுத்துருக்கு, 69.6% வந்து கெயின் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்குக்கு என்னுடைய நெக்ஸ்ட் லெவல் டார்கெட் அப்படின்னா, so target 1 is around 1078, 1078க்கு போகும். அங்கே சஸ்டெயின் ஆகி அல்லது நார்மலைஸ் ஆகி அங்கேருந்து பிக்கப் பண்ணி மேலே போகும்போது நெக்ஸ்ட் லெவல் டார்கெட் வந்து 1455. ஸோ இந்த 1455 ஒரு நல்ல சைஸபிள் ப்ராஃபிட் கொடுத்துரும். ஸோ இதுக்கு ஒரு அல்டிமேட் டார்கெட் வேணும் இல்லையா? நான் ஒவ்வொரு வீடியோ சொல்கிறேன் அல்டிமேட் டார்கெட், அது என்ன அல்டிமேட், எங்கே மேலே போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த stock may go up to 11,222 அப்படிங்கிற லெவலுக்கு போகணும். சும்மா அடிச்சு விட்றீங்களா, ப்ரூஃப் இருக்கா? சில பேர் கேட்டாங்க ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு. ப்ரூஃப் கிடையாது, எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே தான் நான் அனலைஸ் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்டாக்கு வேறு சில ரீசன்னால் இது மேலே போயிட்டே இருக்கும். ஸோ இது ஃபண்டமெண்டல் ஸ்டாக் கிடையாது, டெக்னிக்கல் சார்ட் படி பார்க்குறது கிடையாது. இந்த ஸ்டாக் வந்து ஒரு காம்படிஷன் இல்லாத டொமைனில் போகக்கூடிய ஸ்டாக்கு, மார்க்கெட் லீடராக பின்னாடி வரும். ஸோ இந்த ஸ்டாக்கோட அல்டிமேட் டார்கெட் வந்து 11,222. ஸோ இப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். இந்த சேனலில் எந்த வீடியோவில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படிலாம் நான் பேசியிருந்தோ அதெல்லாம் ரெக்கமெண்டேஷனே கிடையாது. ஸோ அதெல்லாம் என்னோடய personal analysis, personal view. So என்னுடைய விருப்பத்தின் பேரில் ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக மார்க்கெட்டில் நான் சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்ச் விண்டில் போட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கை திரும்ப திரும்ப நான் சொன்னாலும் ஆப்ஷன் ட்ரேடிங்கை லோ ப்ரைஸில் சரியாக பண்ணுறதுக்கு சரியான மொபைல் ஆப் வேணும். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எத்தனை மொபைல் ஆப் இருந்தாலும், ட்ரேடிங் ஆப் இருந்தாலும், எத்தனை டிமேட் அக்கௌண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் இருந்தாலும் இது நான் யூஸ் பண்ணுறேன், நல்லாயிருக்கு. ஸோ இதில் லோ ப்ரைஸ்ட் ஆப்ஷன் பண்ணதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குது. வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே, புதுசாக வந்து நீங்கள் எல்லாருமே இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. மிரட்டலாக போயிட்டுருக்கு. தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.